Hello friends, welcome to Eva's Chennai Samayal. இன்றைக்கி சமையலில் Day7 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா buttermilk curry with cauliflower fry, pepper fry. இதுக்கு தேவையான பொருட்கள் இதில் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். துவரம்பருப்பையும் அரிசியும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து ஊற போட்டு வச்சுட்டேன் நான் முன்னாடியே. இந்த துவரம்பருப்பு, அந்த இஞ்சி, பச்சை மிளகா, சீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் தேங்காய், இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயிலை ஊற்றிக்கிட்டேன் நான் கடாயில். ஒரு ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை கொஞ்சம், காஞ்ச மிளகா ஒரு 4-5 காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் பெருங்காய பொடி ஒரு அரை ஸ்பூன் பெருங்காய பொடி போட்டுக்கிட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். இதில் வெண்டைக்காய் போட்டு ஃப்ரை பண்ணுங்கள் நல்லா. வெண்டைக்காவை கழுவி தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ அந்த அரைச்ச விழுது எல்லாத்தையும் நான் அதில் கொட்டுறேன். வெண்டைக்காவை நல்லா டீப் ஃப்ரை பண்ணிட்டு தான் பண்ணணும். நான் நல்லா டீப் ஃப்ரை தான் பண்ணியிருக்கேன். இந்த விழுது எல்லாத்தையுமே அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்கணும். அதை கழுவி தண்ணி ஊற்றிக்கிட்டேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் நான் போட்டுக்கிறேன். கொதிக்கட்டும் நல்லா ஓரளவுக்கு. ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இது கொதிக்கணும். இதில் தயிரை திக்காக நல்லா பட்டர் மில்க் மாதிரி பண்ணி அதை அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு கொதி வர்றதுக்கு முன்னாடியே எடுத்துடணும். ஒரு 30 செகண்ட் இருந்தால் போதும். நான் அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி போட்டுக்கிறேன். சில பேர் நல்லா திக்காக சாப்பிடுவாங்க, சில பேர் தண்ணியாக சாப்பிடுவாங்க. நான் திக்காக போட்டுப்பேன். இப்போது காலிஃப்ளவர் எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரை துண்டு துண்டாக கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஹாட் வாட்டரில் போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு தடவை கொதிக்க வச்சிடலாம். கொதிச்சிருச்சு. இப்போ இதை எடுத்து பக்கமாக வச்சுட்டு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதோட கூட கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை இதுவானதுக்கப்புறமா இந்த வேக வச்ச காலிஃப்ளவர் எடுத்து இதில் போட்டுருங்க.
எண்ணெயோடு ஒட்டுற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. பெப்பர் ஹாஃப் ஸ்பூன் பெப்பர் எடுத்துக்கோங்க. நல்லா டீப் ஃப்ரை பண்ணுங்கள். சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணுங்கள். கருகிடவும் கூடாது, ரொம்ப ப்ரௌனிஷ் கலரும் ஆகிடக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா இருக்கணும். அந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லு போகிற வரைக்கும் டீப் ஃப்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவையான மோர் குழம்பு வித் காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை. செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். Subscribe my channel. Thank you for வாட்சிங். Thank you friends.